செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இஸ்ரோ மற்றும் நாசா சார்பில் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ள நிசார் செயற்கைக்கோளின் பயன்பாடு குறித்து மூத்த விஞ்ஞானி திரு த வி வெங்கடேஸ்வரன் வழங்கும் தகவல்கள், பழங்குடியின மக்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் குறித்து எமது ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் அளிக்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து தயாரித்துள்ள நிசார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து G S L V F பதினாறு ராக்கெட் மூலம் நேற்று வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோளின் பயன்கள் மற்றும் பணிகள் குறித்து விளக்குகிறார் இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் அவர்கள். அவர் பேசும்போது,
பனிரெண்டு நாட்களுக்கு ஒரு முறை பூமியோட மேற்பரப்பை ஆராய்ஞ்சு சூழலியல் மாற்றங்கள், இயற்கை சீற்றங்களை கண்டறியக்கூடிய திறன் கொண்டது இந்த நிசார் என்கின்ற விண்கலம். புவி கண்காணிப்பு விண்கலங்கள்ல ஒரு முக்கிய மைல்கல்லாக நிசார் அமையும் என்று உலக அளவுல எதிர்பார்க்கிறோம். NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிறதுனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய சிந்தட்டிக் அபார்ச்சர் ரடார், அதாவது துளை வரைவு ரடார் என்கின்ற அந்த ஒரு சிறப்பு அமைப்பு தான் முக்கியமானது. இது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ புவி கண்காணிப்பு அப்படின்னு சொன்னோம், சுமார் ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் உயரத்திலிருந்து பூமியை பார்க்கிறோம். பூமிக்கு மேல எந்த இடத்துல விளைநிலம் இருக்கு, எங்க வந்து பனிப்பொழிவு நடந்திருக்கு போன்ற விஷயங்களை வந்து ஆராய்ச்சி செய்யும். ஆனா எப்பவுமே வந்து பூமியினுடைய நிலப்பரப்பு நமக்கு வந்து விண்வெளியில இருந்து கண்ணுக்கு தெரியும்னு சொல்ல முடியாது. ஏன்? மேகமூட்டம் இருக்கலாம், அல்லது புகை மூட்டம், எரிமலை வெடிச்சு புகை மூட்டம் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது இரவு நேரமா இருக்கலாம். அப்போ எல்லா சமயத்திலையும் எந்த சூழ்நிலையிலையும் தெரியணும் அப்படின்னு சொன்னா நம்ம கண்ணால பாக்குற காணொரு ஒளியை பயன்படுத்தாம நம்ம வந்து ரடாரை பயன்படுத்தும். அதாவது மைக்ரோவேவ், பூமியில பட்டு திரும்புற அந்த மைக்ரோவேவ் இருக்கு இல்லையா, அதை பகுத்தாராய்ஞ்சு பூமியில என்ன இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கும். இரவு நேரமா இருந்தாலும் நம்ம வந்து மைக்ரோவேவ் அமைச்சு அந்த மாதிரி பிரதிபலிப்பே பிடிக்கும். அவ்வளவு ஏன், பனியை துளைத்து கொண்டு கூட போக முடியும் அப்படின்னு சொன்னா பனி எவ்வளவு படர்ந்திருக்கு, பூமிக்கு அடியில நீர் எங்க இருக்கு போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து இதன் மூலமாக ஆராய்ச்சி செய்ய முடியும். அதுதான் வந்து இந்த இந்த ரடார், சிந்தட்டிக் அபாச்சர் ரடார் என்று சொல்லக்கூடியதனுடைய முக்கியத்துவம். இதுதான் முதல் முறை சிந்தட்டிக் அபாச்சர் ரடார் அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா அப்படிலாம் இல்லை. இதுக்கு முன்னாடியே இஸ்ரோ கூட அமைச்சிருக்காங்க. இந்த நிசார்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டியூயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரட்டை, ரெண்டு அலைவரிசையில மைக்ரோவேவை வந்து பூமி நோக்கி அனுப்பும். எல் பேண்ட், எஸ் பேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு. இதனுடைய பொருள் என்ன? இப்ப நம்ம சூரிய ஒளியை எடுத்து, சூரிய ஒளி என்பது வெள்ளை நிற ஒளி. ஆனா வெள்ளை நிற ஒளி என்பது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா பல்வேறு வண்ணங்களுடைய கலவை அப்படின்னு நம்ம எல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ரெயின்போ, விப்ஜார் இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ இந்த கலவை வந்து ஒரு செடி மேல விழுதுன்னா அந்த செடியில இருந்து பிரதிபலிக்கும் போது, இலையிலிருந்து பிரதிபலிக்கும் போது வெறும் பச்சை நிறம் மட்டும் வருது. அதனால இலை நமக்கு பச்சையா தெரியும். ஆனா அந்த செடியில வந்து ஒரு சிவப்பு நிற ரோஜா இருக்குன்னு வச்சு, அந்த ரோஜால இருந்து பிரதிபலிச்சு வரக்கூடிய அந்த நிறம் என்ன இருக்கும்? சிவப்பு. அப்போ வந்து படக்கூடிய ஒளியில இந்த சிவப்பும் பச்சையும் இருக்கிறதுனால இது வந்து பிரதிபலிக்கும் இல்லையா? அப்படி இல்லாம நான் வெறும் மஞ்சள் கலரை மட்டும் அந்த செடி மேல பாய்ச்சினேன்னா அந்த சிவப்பும் தெரியாது, பச்சையும் தெரியாது இல்லையா? அது மாதிரி இப்ப நான் வந்து ரெண்டு விதமான மைக்ரோவேவை வந்து பூமி மேல நம்ம பாய்ச்சணும்னு சொன்னா ரெண்டு நிறங்கள்ல பூமியை பாக்குறோம்னு அர்த்தம். நிலத்துக்கு அடியில இருக்கிற நீரை தெரிஞ்சுக்க முடியும், நிலத்துக்கு மேல படிஞ்சிருக்கக்கூடிய பனியை தெரிஞ்சுக்க முடியும், நிலத்துக்கு மேல ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைச்சலை நம்மால பார்க்க முடியும். எந்த இடத்துல விளைவு ஏற்பட்டிருக்கு, எங்க வந்து இன்னும் விளைச்சல் வரல, நம்ம பயிரிட்டது வந்து விளைஞ்சிருக்கா இல்லையா என்பது எல்லாத்தையும் வந்து நம்மளால பார்க்க முடியும். இப்படி மிக துல்லியமாக பல்வேறு விஷயங்களை காட்டுவதுதான் வந்து நிசார், இந்த சிந்தட்டிக் அபர்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இரட்டை அலைவரிசை துளை வரைவு ரடார், டியூவல் ஃப்ரீக்வன்சி எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய சிறப்பு. இப்போ இந்த ரெண்டு எடுத்துக்கலாம். எல் பேண்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்கா அது வந்து நீண்ட அலைநீளம் கொண்டது. அதாவது அதனுடைய அலையினுடைய அளவை பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு சென்டிமீட்டர் சுமார். இது வந்து தாவரங்கள், மண், பனிப்பாறை இதெல்லாம் அடித்தளத்துல வந்து ஊடுருவி செல்லும். எனவே காடுகள் எங்க இருக்கு, நிலத்தடி நீர் இருக்கா, அண்டார்டிகால வந்து பனிப்பாறைகள் வந்து எந்த நிலைமையில இருக்கு போன்ற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இது உதவும். எஸ் பேண்ட் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது வந்து குறுகிய அலைநீளம், வெறும் பத்து சென்டிமீட்டர் தான். இது வந்து மேற்பரப்புக்கு மேல இருக்கக்கூடிய நுண்ணிய விவரங்களை பயிர் பிடிக்கும். அதாவது வந்து பயிர் வளர்ச்சி, நிலநடுக்கம், நிலச்சரிவு, இதனால ஏற்படக்கூடிய நில மாற்றங்கள் இருக்கு இல்லையா, நிலம் வந்து இங்கேயும் அங்கேயும் அசைஞ்சிருக்கும் இல்லையா, இதையெல்லாம் தெளிவாக காட்டும். அதே மாதிரி வந்து ஒரு நகர்ப்புறத்துல வந்து வீடு கட்டப்பட்டிருக்குன்னா வீடு எந்த அளவுக்கு கட்டப்பட்டிருக்கு, நகர்ப்புறங்கள்ல வந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இது வந்து தெளிவாக பார்க்கும். இந்த மாதிரி ரெண்டு அலைவரிசையில நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலை வந்து தொகுப்பதன் மூலம் பூமியோட முழுமையான படத்தை நம்மால பெரிய பிடிக்க முடியும். இயற்கை பேரழிவு, பூமியில ஏற்படக்கூடிய காலநிலை மாற்றத்தால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், விவசாயத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நகர்ப்புறமயமாதல், சுற்றுச்சூழல் மாற்றங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து இது கண்காணிக்க மிக மிக உதவும். இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி வந்து பூமி மேல மைக்ரோவேவ் அமைச்சு ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஆய்வுகள்லாம் நடந்திருக்கு. அதாவது வந்து சிந்தட்டிக் அபர்ச்சர் ரடார்லாம் அமைச்சிருக்காங்க. ஆனா முதல் முறையாக இரண்டு அலைவரிசைகளை கொண்டு இது செல்கிறது. அதோடு மட்டுமல்ல, முதல் முறையாக பன்னிரண்டு மீட்டர் அளவுக்கு விட்டம் இருக்கக்கூடிய ஆண்டனா அதை வந்து மடிச்சு எடுத்துட்டு போவாங்க. அது வந்து விண்வெளியில போனதும் வந்து விரியும். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டனாவோட இது போகுது. பூமியினுடைய ஒவ்வொரு புள்ளி மேலையும் பன்னிரெண்டு நாளுக்கு ஒரு முறை திரும்ப வரும். அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்கக்கூடிய புள்ளியை வந்து பூமியில வந்து இதை ஆராய்ச்சி செஞ்சதுன்னா பன்னிரெண்டு நாள் கழிச்சு திரும்பி நம்மளால பார்க்கும். அப்ப இந்த பன்னிரெண்டு நாள்ல என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நிலச்சரிவால மாற்றம் ஏற்பட்டிருக்கா போன்ற பல்வேறு விஷயங்களை நம்மால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் இந்த விண்கலத்தினுடைய மிக சிறப்பு அம்சம்.
பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பழங்குடியின மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
குடிசை வீட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருந்த பழங்குடியின இருளர் மக்கள் காங்கிரட் வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்திட மத்திய அரசு பிரதம மந்திரி ஜென்மன் திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் மூலம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி துறையின் மூலம் திமிரி, அரக்கோணம், நெமிலி, காவேரிப்பாக்கம், ஆற்காடு, சோளிங்கர், பணப்பாக்கம் ஆகிய ஏழு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள பழங்குடியின இருளர் மக்களுக்கு தலா ஐந்து புள்ளி ஏழு லட்சம் வீதம் மொத்தமாக நாற்பது கோடியே ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் எழுநூத்தி தொண்ணூறு வீடுகள் உட்கட்டமைப்பு வசதிகளுடன் கட்டப்பட்டு வருகிறது. குடிசை வீட்டிலேயே வாழ்ந்து எங்களுக்கு இத்திட்டத்தின் மூலம் காங்கிரீட் வீட்டில் காற்று மழை வந்தாலும் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருப்பதாக மீனா தெரிவிக்கிறார்.
நாங்கள் வந்து மரம் வெட்டுற வேலை செய்கிறோம். வீடு ஓலை வீடு தான். மழை வந்தால் தங்க முடியாது, ரொம்ப தண்ணி ஒழுகும், படுக்க முடியாது, தரெல்லாம் ஈரமாக இருக்கும். வந்து பார்த்தா எப்படி படுக்கிறதுனே தெரியாது. குழந்தை குட்டி எல்லாம் வச்சுன்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தங்கறதுக்கு நல்ல இடம் இல்லை. அங்கே வந்து சம்பாதிக்கிற சம்பாதினால வீடுவே கட்ட முடியுமான்னு தெரியாது. மத்திய அரசு மூலியமா நல்ல ஒரு வீடு வந்தது. டைல்ஸ் போட்டு குத்துக்கிறாங்க. கிச்சன் ரூமு, பெட்ரூமு, ஹாலு நல்லா இருக்குது. இப்போ கீரை விலைவாசிக்கு ஆனால் அந்த மாதிரி நிலைமையிலே எங்களுக்கு வீடு கட்டி குத்துக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் மழை வந்தாலும் காற்று அடிச்சாலும் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா நிம்மதியாக குழந்தை குட்டியோட நல்லா இருக்கிறோம். பிரதமர் ஐயா மோடி அவருக்கு ரொம்ப நன்றி.
மனிதனின் அடிப்படை தேவையான உணவு, உடை, உறைவிடம் அவசியமாகும். அதுபோல பழங்குடியின மக்களின் கனவை நினைவாக்கும் வகையில் அவர்களின் வளர்ச்சி தேவைகளை நிவர்த்தி செய்வதே இத்திட்டத்தின் நோக்கமாகும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நிலக்கரித்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்காக பிரத்யேக இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புகையிலை பயன்பாட்டை தவிர்ப்பதன் மூலம் வாய் புற்றுநோய், ஈறுகள் பிரச்சினை உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் வராமல் தடுக்கலாம் என்று சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய மின்சக்தி உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா மூன்றாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளது மத்திய அரசின் வரலாற்று சிறப்புமிக்க சாதனை என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.